வாய்ப்புகள் கம்மி தான் டெஃபினெட்லி அண்ட் அது ரெண்டு ரீசன்ஸ் ஒன்று நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ அது பொறுத்த வரைக்கும் தான் நமக்கு வாய்ப்புகள் வரும் எனக்கு ஆனால் பர்சனல் நோட் எனக்கு வந்து அந்த கேரக்டர் சேலஞ்சிங்காக இருக்கணும் என்னால் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியணும் படத்தில் ஒரு முத்த காட்சி இருக்குது மற்ற படத்தில் நடிக்கிறதுக்கும் இந்த படத்தில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அது நடிக்கிறது வந்து எப்படி வந்து அது ஈஸியாக இருந்துச்சு ஏன்னா அது அனுஷா தான் பார்த்து பார்த்து பண்ணுங்கண்ணா பார்த்து பண்ணுங்கண்ணா நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க ஹீரோயின் நான் படத்தை கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கறதா என்ன இதுக்கா ஆமா விஜயமன் மேடம் இங்கே மேடம் இந்த மாதிரி கரெக்டர் பெரும்பாலும் ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோயின் நல்ல தெரிஞ்ச ஹீரோயின் கொடுத்தா வேண்டாம் அப்படிம்பாங்க ரிஸ்கா இருக்கு நிறைய விமர்சனங்கள் வரும் அப்படிம்பாங்க அப்புறம் செட்ல நடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம் நீங்க எப்படி தைரியமா இது ஒத்துக்கிட்டீங்க எனக்கு இந்த கேரக்டர் பிடிச்சிருந்ததுன்னா அதனால பண்ணிட்டு அவ்வளோதான் அது இல்லாமல் அந்த கமர்ஷியல் வேல்யூ இல்லை இதுக்கப்புறம் எனக்கு படமே வராது அப்படி நான் அப்ப நினச்சி பார்க்கல எனக்கு இந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது நான் பண்ணிட்டேன் இதுக்கப்புறமும் தான் எனக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ் வந்தால் கண்டிப்பாக பண்ணும் அவ்வளோதான் இந்த படத்துல ஒரு முத்த காட்சி இருக்கு மற்ற படத்தில் நடிக்கிறதுக்கும் இந்த படத்துல இருக்க இதுக்கும் வித்தியாசம் இருக்கு அது நடிக்கிறது வந்து எப்படி வந்தது அது ஈஸியா இருந்துச்சு ஏன்னா சார் யா யா சார் இந்த மாதிரி இந்த மாதிரி சார் சொல்லுங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஆக்சுவலாக வந்து இது ஒரு இப்போ ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி தானே இந்த ஹோமோ லெஸ்பியல்லாம் இது வந்து சமூகத்தில் நீங்கள் இந்த மாதிரி படம் எடுக்கிறப்போ ஒரு துணிச்சலான முயற்சி அதை பாராட்டுறோம் படமாக கலைப்படைப்பாக எடுத்து ஏற்றுக்கலாம் ஆனால் இது இன்னும் ஜாஸ்தியாக கிடையாது ஏற்கனவே பொண்ணு கிடைக்காமல் அவன் அலைஞ்சிட்ருக்கிறோம் நிறையா மாப்பிள்ளைங்களுக்கு அண்ணா இந்த மாதிரி விஷயங்களை யாராவது தன்னுடைய இதுவாக எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணாங்கண்ணா சரி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொன்னதை நான் வந்து கண்டிக்கிறேன் அது அந்த ஒரு வார்த்தை பொருந்தாது எல்லார் மாதிரியும் தான் அவங்கள் அப்படின்ற புரிதல் வரணுன்றதுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்கேன் ஆக்சுவலாக ஸோ டெஃபினட்டாக நீங்கள் டே ஃபஸ்ட்டு இந்த படம் பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன் நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கான எல்லா பதிலும் அந்த படத்தில் இருக்கும் அப்படி கிடைக்கலன்னா நம்ம உரையாடலாம் ஓகேங்களா தேங்க்யூ சார் ரெண்டாயிரத்தி சார் கார்த்திக் சார் உங்க நீங்க கேட்ட கேள்வி வந்து வினித் சாருடைய கேரக்டர் மூலமாக இருக்கு படத்தில் படம் பாருங்க பதினொன்றாம் தேதி அவர் பதில் சொல்லி அவர் கேட்டிருப்பாரு கண்டிப்பா கிடைக்கும் அவர் வினித் சாரை வந்து நானும் அவர் சொன்ன மாதிரி சின்ன நான் அவர் ஏஜில் ரசித்தேன் அதனால் எங்களுக்கு பதில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா கண்டிப்பாக பாருங்க வினித் சார் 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 மூணில் ஆ சார் இதில் ரெண்டு பெண்ணுங்க காதலிக்கிறாங்க அவங்க வந்து தனியா வாழனு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அதுக்கு அப்பா அம்மா ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க பட் வழக்கமாக ஏற்கனவே நீங்கள் கோட் பண்ண மாதிரி தான் சமுதாயத்தில் வந்து ஒரு ஆண் பெண் ஆணுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது பட் இந்த மாதிரி ஏற்கனவே கார்த்திகை சொன்ன மாதிரி பெண் கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க நீங்கள் வந்து இதை வந்து வற்புறுத்தி சொல்லும்போது நாடு முழுக்க இந்த மாதிரி ஆச்சுனாக்கா அப்புறம் குழந்தை பருப்பு எப்படி நடக்கும் அப்புறம் அதுக்கு பிறகு வந்து பெண்கள் பெண்கள் அவங்க மட்டுமே குடும்பம் நடத்தலாமா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன விட சொல்ல போகிறீங்க படத்தில் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முதல்ல அந்த சார் கேட்ட கேள்வியாக இருந்தாலும் கார்த்திக் சார் கேட்ட கேள்வியாக இருந்தாலும் சரியும் சார் உங்கள் பேர் ஜெயச்சந்திரன் சார் நீங்கள் கேட்ட கேள்விகளாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் அந்த எல்லா கேள்விக்குமே இதில் ஒரு கதாபாத்திரங்கள் அது ஆன்சர் பண்ணுது உங்களோட அந்த ஆதங்களும் அந்த கேள்விகளும் இங் இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு கேரக்டருக்கு இருக்குது அது அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்றது நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு புரியும் நான் இப்போ அது சொல்லிட்டா நான் படல படத்தில் இருக்க டைலாக் சொல்கிற மாதிரி இருக்கும் அதனால் நான் அவாய்ட் பண்ணுறேன் டெஃபினட்டாக நம்ம இதோட படத்தோட ரிலீஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம டெஃபினட்டாக டீட்டெயிலாக பேசுவோம் சார் ரெண்டாயிரம் சார் நீங்க கேட்ட அதே கேள்வி வினீத் சார் அதுலேயும் கேட்பாரு எல்லாரும் ஜெயச்சந்திரன் சார் இப்போ வினீத் சார் எல்லா கேள்வியும் கேட்டார் அதனால நீங்க படம் மட்டும் பார்த்துருங்க அதில் உங்கள் கேள்விக்கு எல்லாரும் அவர் கேட்டிருப்பாரு அதுக்கு பதில் வந்து லிஜோ சொல்லியிருப்பாங்க அது பிறகு அனுஷா சொல்லியிருப்பாங்க டைரக்ட் வந்து அவங்க மூலமா சொல்லுவாரு நீங்க பாருங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாழும் தொடம இடம் நீதானே அதே இதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் அந்த படமும் சரிங்களா அந்த படத்துலேயே வந்து ஒரு லாஸ்ட் எண்டிங்கில் வந்து ஒரு மக்கள்கிட்ட கொடுத்துருவாங்க அந்த கிளைமேக்ஸு ஸோ அதே மாதிரி தான் எல்லா நிறைய படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க ஏன் அது மாதிரி கொடுக்குறீங்க ஏன்னா உங்களால் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியலையா எல்லாரையும் தான் கேட்குறேன் தெளிவான முடிவு எடுக்க முடியலையா இல்லை ஒரு முடிவு சொன்னால் எல்லாருக்கும் ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேங்களா பிரச்சனை வரணும்னு நினச்சிருந்தா நான் இந்த கதையை எடுத்து எழுதியிருக்கவே மாட்டேன் பண்ணியிருக்கவே மாட்டேன் இது பிரச்சனையாக இருக்குன்றதுனால தான் இந்த கதையை பண்ணேன் சரிங்களா இந்த படத்தில் நான் வந்து ஒரு ஓப்பன் ஹேண்டடாக விடலை இந்த படம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும் அது அதோடய நான் ஏன்னா என்று நான் இப்போ சொல்ல முடியாது படம் ரிலீஸ்னால் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கலாம் டெஃபினட்டாக இது வந்து ஓப்பன் ஹேண்டட் படம் கிடையாது எல்லா கேரக்டருக்கும் அவங்களோட மோட்டிவேஷன்ஸ்க்கான எண்டு இந்த படத்தில் இருக்கும் ஒரு ஸ்க்ரீன் போய் நம்ம அமைக்கும் போது அப்படி தான் இல்லையா ஒரு கதையே இல்லை ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அவங்களோட ஒரு பிரச்சனையை அந்த கதை முழு மூ வழியாக நம்ம சால்வ் பண்ணி அவங்களுக்கு ஒரு நிறைவை கொடுப்போம் நிறைவை கொடுக்குறோம் கொடுக்குறோம் அப்படின்றது என்னன்னா அந்த கதாபாத்திரோட தொடக்கமாக இருக்கும் அது ஒரு கதையோட ஆரம்பம் தான் அதோட எண்ட் ஆக்சுவலாக ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும் டெஃபினட்டாக ஓப்பன் ஹெண்டெட் கிடையாது சார் இப்போ லெஸ்பியன் ஸ்டோரினாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிக்கிறாங்க சரிங்களா ஒன் இயரோ சிக்ஸ் மந்த்து சம்திங் தான் வாழ்கிறாங்க கூடவே அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் சொல்லி அவங்களே பிரிஞ்சிடுறாங்க ஸோ இது இவங்களுக்குலாம் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கும் அந்த படத்தில் ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய படம் எடுத்துட்டாங்க இதே மாதிரி ஆனால் கடைசி வரைக்கும் சொல்யூஷன் கொடுக்கவே மாட்டாங்க இப்போ இருக்கிற லெஸ்பியனுக்கு இந்த படம் வந்து சொல்யூஷன் கொடுக்குமா நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து ஆக்சுவலி லெஸ்பியன் சார்ந்தது கிடையாது காதல் சார்ந்தது காதலிக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்காங்களா இல்ல இல்லையா ஆக்சுவலா நல்லா கேட்டுங்க இதுக்கு காதலுக்கும் லெஸ்பியனுக்கும் நிறைய வித்தியாசம் ஆனா உங்களோட பார்வையில் அது மாதிரி எங்களோட பார்வையில் இது மாதிரி சரிங்களா லெஸ்பியன் என்னன்னா அவங்களுக்குள்ள உள்ள வந்து லவ் நீங்க சொல்றீங்க லவ்ன்றீங்க ஆனா வந்து வெளியே வந்து பேசும்போது சந்திங் பண்ணும் போது டோட்டலாவே அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க லவ் பண்ணும்போது போது ஈஸியா இருக்கு அப்புறம் வந்து மேரேஜ் பண்ண பிறகு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அது கிளீனா வெளியே நம்ம காட்டுறாங்க ஸோ அதை பத்தி இருக்கா இது வந்து மேரேஜ் பத்தி எல்லாம் இல்லைங்க இது வந்து இந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப் பற்றியான புரிதல் தான் இந்த படம் காதல் என்பது பொது உடமே சொல்லியிருக்கலாம் யார் வேணா காதலிக்கலாம் அப்படி தான் இந்த படம் நீங்கள் கேட்குற இந்த கேள்வி வந்து எல்லா ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்குது ஆண் பெண் காதல்லையும் இதே பிரச்சினருக்கு கல்யாணம் பண்ணுறாங்க லவ் பண்ணுறாங்க கணக்கு லவ் பண்ணுறாங்க கல்யாணம் பண்ணால் அடுத்த நாள் டிவோர்ஸ் ஆகுது ஆறு மாதத்தில் டிவோர்ஸ் ஆகுது இருபத்தஞ்சி வருஷம் ஒன்றா இருந்தால் அவங்க டிவோர்ஸ் ஆகிறாங்க ஸோ இந்த லவ் அண்ட் ஹேட் ரிலேஷன்ஷிப் மனிதருக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்போ தான் வாழ்க்கை முன்னாடி போகும் ஏன்னா ஒன்று ஸ்டாண்டர்டாக நிற்காது இல்லையா ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம அதை பற்றி பேசலை இதுவும் சரிதான் உங்களை மாதிரி நாங்களும் காதலிப்போம் நாங்களும் சண்டை போடுவோம் பிரிவோம் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இது ரோஹினி மேடம் எந்த காதல்னாலும் ஒரு கட்டத்தில் வந்து கல்யாணத்தில் போய்ந்து நிற்கணும் இந்த மாதிரி கோமோசெக்ஸில் வந்து சில நாட்டில் சட்டப்பூர்வமான அனுமதி இருக்குது நம்ம நாட்டில் சுப்ரீம் கோர்ட் இதிலே வந்து அனுமதி இல்லை இந்தியா மாதிரி நாட்டுக்கு வந்து அது வந்து மேரேஜ் வந்து லீகலாக வேணும் அப்படின்னு நினைக்கிங்களா இந்த ரிலேஷன்ஷிப் அதுக்கு தான் வந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க இல்லையா என்ன வேணும் என்ன வேணாம் அப்படின்றது சொல்றதுக்கான நான் அதுக்கு உண்டான அதாரிட்டி கிடையாது ஆனா ஒரு ஒருத்தருக்கும் இருக்கிற உணர்வுகளை மதிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன் அப்புறமா வந்து இதை பார்த்துட்டு இப்படி மாறுவாங்க அப்படின்றது வந்து தவறான ஒரு கருத்துங்க ஏற்கனவே அந்த மாதிரியான உணர்வுகளோட இருக்கிறவங்க அதை வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறவங்க தான் வந்து இப்போ சொல்லலாம் போல இருக்கு அது வந்து கம்மிங் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் கம்மிங் அவுட் அப்படின்ற இடத்துக்கு போகலாம் போல இருக்கு அப்படின்ற ஒரு தைரியம் வேணும்னா நம்ம சமூகம் கொடுக்குற இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார் சார் இப்போ வந்து நீங்களே வந்து இந்த வீக் வந்து ரெண்டு படம் டூ கே கிட்ஸ் அது வந்து லவ் டோன்சிங் டூ கே நைன்டி சம்திங் போகுது படம் இப்போ வந்து இந்த படம் நீங்கள் லெஸ்பியன் ஆனால் என்னென்னா பிப்ரவரி ஃபோர்டீன் ரிலீஸ் பண்ண காரணம் என்ன முதல்ல ஏன்னா ஏன்னா லவ்வர்ஸ் தான் வந்து நிறைய அவஸ்தப்படுறானுங்க பொண்ணு கிடைக்காம அண்ணன் சொன்ன மாதிரி பொண்ணு கிடைக்காம அவ்வளோ பேர் அவஸ்தப்படுறாங்க நல்லா சொல்றீங்க ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் இந்த படம் வந்து நாங்கள் நவம்பரில் டிசைட் பண்ணும்போது அவர் ஒன்றே ஒரு தான் சொன்னார் அன்னைக்கு சொன்னார் சார் இது வந்து வேலண்டைன்ஸ் டே நாங்கள் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்ட படம் இல்லை காதல் என்பது பொது உடமைன்னு சொல்லிட்ட பிறகு நான் வேலண்டைன்ஸ் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொண்டு வரணும் ட்ரை பண்ணேன் சார் அப்போ ப்ரொடியூசர்ஸ்க்கு சில சிக்கல்னால கொண்டு வர முடியல அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் லவர்ஸ் டே கொண்டு வந்துடலாம் சார் ஏன்னா அதுதான் சரியான டேட் இந்த படத்துக்கு சரிபியூட் டு லவர்ஸ் அப்படின்னாரு சரி சார் நம்ம வந்து ஃபெப்வரி ஃபோர்டீன் வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபெப்வரி ஃபோர்டீன் அனௌன்ஸ் பண்ணிட்டு அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம் டூ கே லவ் ஸ்டோரி வந்து ஜனவரியில எங்கிட்ட வந்து சுசீந்திர சார் படத்தை காமிக்க போது அதுவும் வேலண்டைன்ஸ் டே படம் தான் ஏன்னா அது வேற மாதிரியான லவ் சொல்லுது அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு புரிதல் இந்த டூ கே ஜென்ரேஷன் லவ் எப்படி அணுகுறாங்க அப்படின்றத ரொம்ப மெச்சூர்டா ரொம்ப பிரமாதமாக வந்து சுசீந்திர சார் சொல்லியிருக்காரு அந்த கதையை முடிச்சு நான் படம் பார்த்த உடனே நான் அவங்ககிட்ட சொன்னார் சொன்னாரு சார் நீங்க ரிலீஸ் பண்ணுங்க சார் ஏற்கனவே ஒரு படம் நான் பண்ண போறேன் வேலன்டைன்ஸ் டேக்கு அப்படின்னு இல்ல சார் எனிவே நாங்கள் வேலண்டைன்ஸ் டே கொண்டு வரணும்னு பிளான் பண்ணிட்டோம் நீங்கள் நடுவில் இருங்க ரெண்டு படத்தையும் உங்களால் மேனேஜ் பண்ண முடியுன்னாரு உண்மையிலே சேலஞ்சாக தான் இருக்குது எனக்கு ஏன்னா ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணணும் ரெண்டு ப்ரொமோஷனும் பார்க்கணும் ரெண்டு ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணணும் ஆனால் ரெண்டு வேறு விதமான படங்கள் ஒரே மாதிரி படங்கள் இல்லை அது வேற மாதிரியான ஒரு கான்செப்ட் படம் இது எனக்கு மனசளவில் ஆத்மார்த்தமான ஒரு படம் மனசளவில் ஆத்மாத்தமான படம்னா சில படங்கள் நம்ம நெஞ்சில வந்து ஆழமா பதியும் அந்த மாதிரி ஒரு படம் அது அது இந்த கால யங்ஸ்டர்ஸ் எப்படி வந்து காதல் அணுகிறாங்கன்றதை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை கொடுக்குற அந்த படம் அது டூ கே லவ் ஸ்டோரி இந்த படம் மனசளவில் நம்மளை வந்து ரொம்ப பாதிக்குது மனசளவில் வந்து இந்த ஒரு கம்யூனிட்டின்னு அப்படின்னு நம்ம ஒதுக்கிடாம உங்களுக்கு எந்த பயமும் இல்லை அதனால அந்த படத்தோட கம்பேர் பண்ணாதீங்க நாங்கள்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறதே உங்க மாதிரி இந்த மாதிரி படங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தான் லாஸ்ட் கொஸ்டின் என்னென்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் மாதிரி ஒரு படம் பண்ணுறீங்க தமிழ் சினிமாவில் ஏன்னா நீங்கள் வந்து எயிட்டிஸ்லாம் எயிட்டிஸ் நைன்ஸ்லாம் வந்து உங்களை வந்து கொண்டாடினாங்க ரொம்ப நாள் படம் பண்ணாத காரணம் என்ன ஏன் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படம் பண்ண காரணம் ஆனால் வந்து சோஷியல் மீடியாவில் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க சந்திரமுகியாக இருந்தாலும் சரி சக்கரையாக இருந்தாலும் சரி எல்லாமே ட்ரெண்ட் பண்ணுங்க அது எப்படி பார்க்குறீங்க இல்லைங்க அசன் அன் ஆக்டர் எனக்கு வந்து டெலிபரேட்டாக ஒரு கான்சியஸாக எடுத்த பிரேக் அப்படிலாம் கிடையாது வாய்ப்புகள் கம்மி தான் டெஃபினெட்லி அண்ட் அது ரெண்டு ரீசன்ஸ் ஒன்று நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ அது பொறுத்த வரைக்கும் தான் நமக்கு வாய்ப்புகள் வரும் எனக்கு ஆனால் பர்சனல் நோட் எனக்கு வந்து அந்த கேரக்டர் சேலஞ்சிங்காக இருக்கணும் என்னால் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியணும் அப்படி இருக்கிறது தான் நான் எஸ்பெஷலி ஆஃப்டர் பாயிண்ட் ஆஃப் டைம் இப்போ அட் அட் திஸ் பாயிண்ட் ஆஃப் மை கெரியர் அட் திஸ் ஏஜ் திஸ் இஸ் அ டைம் டு எக்ஸ்ப்ளோர் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ஸோ அதனால் டைம் எடுத்து இப்போ வேறு எல்லா ரோலும் பண்ணாமல் இப்போ மலையாளத்தில் நான் பண்ணிட்டு இருக்கேன் நிறைய படங்கள் தமிழில் ஆல்சோ வரும்போது இந்த மாதிரி தான் ரேராக வருது ஸோ தட் அதுதான் உண்மை ஆக்சுவலி அதனால் நான் டெலிபரேட்டாக பிரேக்கு அப்படியெல்லாம் இல்லை அஃப்கோர்ஸ் மை டான்சிங் ப்ரொஃபஷன் என்னோட டான்ஸ் ஸ்கூல் அதெல்லாம் ஒரு சைடில் வேற போயிட்டுருக்கு பட் ஆஸ் அன் ஆக்டர் ஐ திங்க் இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா மக்கள் மனசு இப்போ நீங்கள் சக்கரை எடுத்து சொல்கிறீங்க கால தேசம் எடுத்து சொல்கிறீங்க மே மாதம் ஒரு சந்திரமுகி தட் குட் இஸ் ஸோ இம்பார்ட்டண்ட் என்ன அது அது எப்ப இருக்கும் மக்களுக்கு இப்போ இன்னைக்கும் எங்கிட்ட இப்போ மோர் தென் தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் அவரம் பத்தி இன்னைக்கும் நான் ஒரு கேபில் ஏறினேன் அந்த படத்தை பத்தியும் அந்த கேரக்டர் பத்தியும் மக்கள் எங்கிட்ட பேசுறேன்னா இட் இஸ் பிகாஸ் ஆஃப் தட் கிராஃப்ட் அந்த டைரக்டரோட அந்த ரைட்டரோட இளையராஜா சாரோட மியூசிக் அந்த டீமோட ஒர்க் ஸோ அந்த மாதிரி டீம்ல அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும்போது தான் பண்ணணுன்றது என்னோட ஒரு பேசிக் பாலிசி அப்போதான் மக்கள் மனதில் நம்ம இருக்கும் ஸோ அதனால ஆஃப்டர் லாங் டைம் எனக்கு இந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டு இருந்தேன் ஜே பி வன் ஹி சிரிப்ட் ஐ வாஸ் ஏன்னா அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நான் இதுவரை பெர்ஃபார்ம் பண்ணாத மாதிரி அண்ட் ஸோ அது ஒரு சேலஞ்சா இருந்தது அண்ட் ஐ வாஸ் கான்ஃபிடென்ட் அது தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இது பண்ணி இட் ஹேஸ் டு பி ஜஸ்டிஃபைட் அது நம்ம டிஸ்கஷன்லேயே ஹி ஆல்சோ ஃபெல் த கான்ஃபிடென்ஸ் தட் என்னால் பண்ண முடியும் அப்படியே வந்தது தேங்க் யூ